வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னப்பா பந்தல் பேசுங்க.
நம்ம இப்போ வந்து இந்தியாவோட சுவிட்சர்லாந்துக்கு வந்திருக்கோம். அதாங்க உதகமண்டலம், மலைகளின் ராணி. அந்த இடத்துக்கு வந்திருக்கான். காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு வாக்கிங் போலாம் அப்படின்ட்டு குளிப்பாட்டி குளிப்பாட்டி கூட்டிட்டு வந்துட்டாப்ல.
வாக்கிங்
இங்க பாத்தீங்கன்னா பார்த்தீங்களா, tea குடிக்கலாம் அப்படின்னு tea கடைக்கு கூட்டிட்டு வந்தா அப்பதான் டீ கடையவே திறந்திருக்காரு.
நாங்களும் 2 மணி நேரமா 2 மணி நேரமா நடந்துகிட்டு இருக்கான். ஒரு tea கூட குடிக்க முடியல.
இப்ப ஒருத்தர் கடையை திறந்து இப்பதான்ப்பா பாலை பத்த வச்சிருக்கேன் அப்படின்னு இருக்காரு. சரி, இன்னும் கொஞ்சம் தூரம் நடப்போம் அப்படின்னு.
நம்ம ஊர்ல 3 மணிக்கே கடை திறந்துடுறாங்க. சுட சுட போண்டா, கசரா, உளுந்த வடை, பருப்பு வடை எல்லாமே கிடைக்குது.
ஆ, ஆ, ஆ. அதுலயும் விடிய காலம் 6 மணிக்கு அப்பத்தை போட்டு அமுக்கிக்கிட்டு இருப்பாங்க பாருங்க. ஆ, ஆ.
இங்க ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்க.
இங்க
அப்ப நாங்கெல்லாம் என்ன செய்யறது? நாங்கெல்லாம் tea பிரியர்கள்.
ஆ,
மது பிரியர்களுக்கு 12 மணிக்கு ஒயின் ஷாப் திறக்கிறிய, tea பிரியர்களுக்காவது ஊட்டியில எல்லாம் திறக்க வேணாமா?
ஆ, அதானே. ம்,
மது பிரியர்கள் இருந்தா 12 மணி வரை ஓகே. tea பிரியர்களுக்கு காலையில tea கடை திறக்கவில்லை. இப்ப நாங்க போராட்டம் பண்ணுவோம் பாத்துக்கங்க.
ஆ, அதானே. அப்படியே நல்லா இருக்கு, கிளைமேட் சூப்பரா இருக்கு.
மழை வேற பெய்யுதுங்க, தூறிக்கிட்டே இருக்கு.
மழை வேற அப்படியே தூறிக்கிட்டே இருக்கு.
இப்ப நம்ம நடந்து போறது எவ்வளவு ஒரு என்ஜாய்மெண்டா இருக்கு.
அப்ப
காலையிலேயே ஒரு நல்ல எக்ஸசைஸ், நல்ல வாக்கிங், உடம்பு நல்லா ஃபிட்னஸ் வச்சுக்கிறோம்னு நாங்களும் நினைக்கிறோம்.
எக்ஸசைஸா வாக்கிங். ஆமா. ஆ,
சில நேரம் எங்க அந்த அப்படியே அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கோம் பாத்தீங்களா?
ஆ. நல்லா இருக்கு, கிளைமேட்டே சூப்பரா இருக்கு. வேற குதிரையெல்லாம், குதிரையா அது கோவேரி கழுதையா?
நாங்க தான் நடந்து வரோம்னா எங்களுக்கு எதிர் ரெண்டு குதிரை நடந்து வருது பாருங்க. சக் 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 சக்.
உதச்சிருமோ? நல்லா இருக்கு ஏரியா, சூப்பர் ஏரியா. ஆனா
Area super area, அருமையா இருக்கு.
இங்க வந்து பார்க்க வேண்டிய இடம் நிறைய கிடக்கு.
ஊட்டியில பொட்டானிக்கல் கார்டன் மட்டும் இல்ல, பொதுவா இப்ப நம்ம பாக்குற இடம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு முன்னாடி ஒரு மண்டபம் இருக்கு.
ஆ, ஆ. எந்த மண்டபம்? இந்த மண்டபமா?
இது ஆமா, இது
ஆ, இந்த மண்டபத்தா? எந்த மண்டபம் அது?
இப்ப அந்த நடந்து போற சாலை பாருங்க, எவ்வளவு சுத்தமா சுகாதாரமா எப்படிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆ,
ஆனா அங்கேயும் கொஞ்சம் குப்பைகள்லாம் இருக்கு. வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் வந்து இந்த பிளாஸ்டிக்ஸை வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணாம, அப்படி யூஸ் பண்ணாலும் ஒரே குப்பைக்குள்ள போட்டு இந்த தூய்மையாக ooty அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
ம், ம்.
ஏண்டா நம்ம சுத்தமா இருந்தா தான் நம்ம நாடு சுத்தமா இருக்கும். அப்புறம் நம்ம அசுத்தமா இருந்தா வெளிநாட்டுக்காரங்க எப்படி வருவாங்க?
கரெக்ட். ஆ,
வெளிநாட்டுக்காரங்க வர்றாங்க, உங்களுக்கு வருவாய் கிடைக்கும். அதெல்லாம் நம்மளும் எல்லாரும் வந்திருக்கோம், சுத்தமா வச்சுக்கோங்க.
ம், ரைட்டு. இதைத்தான் சொன்னீங்களா ட்ரைப்ஸ் இந்தியா அந்த பில்டிங்கா?
மலை சாரல். ஆமா, இப்ப நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா அந்த பக்கம் போர்டு வச்சிருக்காங்க என்ட்ரன்ஸ்.
என்ட்ரன்ஸ்லயா? ஆ,
ஊட்டியில கிளைமேட் செம்மையா இருக்குங்க.
செமையா இருக்கு.
வெளியில வேற லெவல்.
ம். ஏங்க இங்க இருங்க, மோடியோட பில்டிங் அது. மோடி பில்டிங், மோடிஸ் பில்டிங்கா?
மோடி Modern school Modi.
இங்க பாத்தீங்கன்னா மோடி பேர்ல ஒருத்தர் சாக்லேட் கம்பெனி நடத்துறாரு, பாத்துக்கோங்க. லால் இன்ஸ்டிடியூட், வெள்ளக்கார இன்ஸ்டிடியூட் அது.
இப்ப
லாலி லாலி இன்ஸ்டிடியூட் 1911 to 2011, 100 வருஷம்.
ரொம்ப
மெம்பர்ஸ் வெள்ளக்கார இன்ஸ்டிடியூட் அது.
இப்ப இருக்கோம்டா
இதான் பழங்குடியினர் பண்பாட்டு மையம்.
பழங்குடியினர் பண்பாட்டு மையம் உதகை. இங்க வந்து பாத்தீங்கன்னா பொதுவா மலைப்பகுதியில வந்து ட்ரைப்ஸ் அதிகமா இருப்பாங்க. தோடர்ஸ், படுகர், பழங்குடியினர், மலைவாசிகள், காட்டுவாசிகள் அதிகமா இருப்பாங்க.
ம்
ஸோ அவங்களுடைய கலாச்சாரம், அவங்களுடைய பண்பாடு, அவங்களுடைய நாகரிகம், அவங்களுடைய உணவு பழக்க வழக்கம், அவங்களுடைய வழிபாடு அதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய அருங்காட்சியகம் வந்து பழங்குடியினர் பண்பாட்டு அந்த துறை சார்பாக வச்சிருக்காங்க.
ம் இங்க இருக்கு.
பட் இன்னும் திறக்கல. எத்தனை மணி போட்டிருக்காங்க? 10 மணியா? Government car parking ஒரு 10 மணிக்கு திறப்பாங்க நினைக்கிறேன்.
ஆ
அதோட 10 மணிக்கு மேல நம்மளும் வந்து உள்ள சுத்தி பார்க்க போறோம்.
ம்
இங்க பழங்குடி மக்களுடைய வாழ்வியல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிற போறோம். தொடர்ந்து நம்ம ஊட்டியை பத்தி இன்னும் ரொம்ப விஷயங்கள் இருக்கு பார்க்கணும். இந்த பக்கம் பாருங்க, லாலி
லாலி இன்ஸ்டிடியூட்
லாலி இன்ஸ்டிடியூட் அப்படின்னு சொல்லி ஒரு வெள்ளைக்காரன் கம்பெனி 1911 ஆரம்பிச்சு 2011 100 வருஷம் ஆச்சு போல.
அங்க
ஸோ அதை வச்சு ஒரு போர்டு வச்சிருக்காங்க. அதாவது இங்க வந்து கொஞ்சம் அதிக ஓட்டு வீடுகள் இருக்கு, ஓட்டு வீடுகள். அதே மாதிரி இந்த தகர கொட்டாயிங்க இந்த மாதிரி அதிகமா இருக்கு.
இருக்கு. ஆமா, இந்தா இங்க இருக்கு ஒரு tea கடை,
பார்த்தீங்களா tea கடையோட நிலைமை ரொம்ப மோசங்க. இது ஆவி டீ கடை தான், திறக்கவே இல்லை.
இன்னும் திறக்கல.
நாங்க என்ன பண்றது? பால் பாக்கெட் மட்டும்தான் வெளியே இருக்கு. அப்ப நாங்க வாட்டுக்கு இருந்தா ஆவின் பால், நாங்க என்ன பண்றது? இருந்தா இப்படி பால் பாக்கெட் மட்டும் தான் வெளியே இருக்கு, ஆவின் பால். நாங்க வாட்டுக்கு பாலை பத்தி குடிச்சிட்டு போறதா ரொம்ப கஷ்டம் சாமி. டீ கடை தொடங்கியா காலையில 5 மணிக்கு tea கடை தொடங்குறியா? என்னையா உங்க கொடுமை
குண்டுருப்பா ஐயா, கொஞ்சம் இறக்கப்பட்டு திறங்க ஐயா.
ஐயா. இறக்கப்பட்டு கடையை தொடங்குயா, tea கடை எப்பயா திறப்பைய?
ம், ம்.
நாங்களும் தெரு தெருவா அலையிறோம். இப்ப பாருங்க,
ஒரு டீக்காக தெரு தெருவா அலைய வச்சாங்களே.
தேனி மையம் இதானா?
Tea board of India கவர்மெண்டோட இதுல.
போங்க அப்ப அந்த பக்கம் போங்க.
அந்த பக்கம் போய் பார்ப்போமா?
ஏங்க பாப்போம், tea கடை திறக்கணும் தான் இங்க இருந்து ஒரு பால் பாக்கெட் எடுத்து போயிடுவோம்,
போய் ரூம்ல டீயை போட்டு குடிச்சிருவோம்.
போட்டுருவோம்.
ஏதோ சிகரெட் அடிச்ச மாதிரியே புகையா வருதே.
போக வரலையே.
ரொம்ப வித்துப்போம் போல.
இந்த புள்ள போட்டிருக்காங்க, லேட்டாக வந்துருப்பாங்க போல.
ஆ.
இது பாத்தீங்கன்னா இந்த பூ பாருங்க, இது இந்த எக்ஸோரா காக்சின்னு சொல்லி ஊமத்தை பூ.
கடையே எல்லா கடையுமே 9 மணி. என்னது? ஆ.
ஊமத்தையே
ஆமா ஆமா, இங்க பூ ஊமத்தை பூ இங்க ஒரு வித்தியாசமா இருக்கு.
எக்ஸோரா காக்சினியாவா? எக்ஸோரா காக்சினியா ஊமத்தை.
ஆ,
இது வந்து நம்ம ஊர் சைடு வந்து ஊமத்தைம்போம். நம்ம பாட்னி படிச்சிருக்கோம். ஸோ இது வந்து இக்ஸோரா காக்சினியான்னு சொல்லி இது வந்து வித்தியாசமான ஒரு ஊமத்தையா இருக்கு.
இத பத்தி
நம்ம ஊர் சைடு இருக்கிறது சின்ன ஊமத்தையா இருக்கு, இது பெரிய ஊமத்தையா இருக்கு. ஸோ ரெண்டு வித்தியாசம்.
ஆ,
அது ஒயிட் கலர்ல இருக்கு, ரோஸ் கலர்ல இருக்கு. பட் ooty ரோஸ் இக்ஸோரா காக்சி அந்த ஊமத்து பூ ரோஸா இருக்கு. பட் இது வந்து மருத்துவ குணம் ரொம்ப நிறைஞ்சது. ஸோ தொடர்ந்து பார்ப்போம்.
பாப்போம். இதுல இருக்கு இந்த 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 டப்பா கட்டி இருக்கு.
இந்த மரம் வந்து இது வந்தாம இருக்கு பேலன்ஸ், அதாவது மரம் வந்து பெருசா போகாம கீழே இருக்கும்போது மழை தண்ணி விழுந்துடும் இல்ல, இப்போ வெயிட் போகும்போது ஆட்டோமேட்டிக்கா அது கீழே ஒரு குடை மாதிரி வரும்.
எதுக்கு? ம் ம் ம். ஓ.
இப்போ நம்ம சேர் போட்டு கூட ஒரு வியாபாரம் போட்டுக்கிறலாம்.
ஆ
ஒரு ஐஸ்கிரீமோ ஒரு பாப்கார்னோ இல்லை ஒரு பச்சி கடையோ போட்டுக்கிறலாம்.
ஆ ஆ
ஸோ அதுக்காண்டி பக்கத்துல ஒரு tea கடை, இந்த குடை, மரக்குடை பாருங்க.
ஆ. ஒரு வழியா ஊட்டியில tea கடையை கண்டுபிடிச்சிட்டான்.
tea குடிக்க போறோம்.
tea குடிக்க போறோம்.
நாங்களும் பல கிலோமீட்டர் நடந்து tea கடையை தேடி கண்டுபிடிச்சிட்டோம்.
ஆமா ஆமா. ஆ ஆ.
எங்க tea குடிக்க போறோம்.
எஸ்.
tea சொல்லியாச்சு, போட்டுக்கிட்டு இருக்காங்க
மணி இப்ப 7:45.
பாருங்க. 7:45 ஆச்சுங்க tea குடிக்க. இல்ல ஒரு வழியா tea வாங்கியாச்சு, குடிக்க போறோம்.
ஆக மொத்தத்துல டீயை வாங்கியாச்சு. இப்ப பொதுவா நம்ம tea காபி பழக்கம் கிடையாது, எதுவுமே tea எல்லாம் குடிக்க மாட்டேன். ஆனா ஊட்டிக்கு வந்து வேற வழி இல்லை, tea குடிச்சுதான் ஆகணும்.
இங்க வந்தா ஒண்ணு tea குடிக்கணும், இல்லைன்னா சரக்கு அடிக்கணும். ஆனா நம்ம சரக்கு அடிக்கிற லிஸ்ட் கிடையாது, ஆனா tea குடிக்கிறோம்.
நம்மள சரக்கு அடிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால டீயை குடிக்கிறோம். ஆமா, இங்க அந்த நம்ம ஊர்ல தான் காலையில 6 மணிக்கு வடை போண்டா பச்சி எல்லாம் எண்ணெயில போட்டு முக்கி கொடுப்பாங்களே, இங்கெல்லாம் இது மாதிரி கிடைக்குமா?
இங்க கடைக்கு இன்னைக்கு அந்த வடை சுத்தி வச்சிருக்காங்க. நம்ம அதுக்கு முன்னாடி இங்கே வந்துட்டோம்.
ம் ம். இங்க வந்துட்டான்.
ஆனா நம்ம வடை சாப்பிட தான் பிளான் பண்ணி வந்தோம்.
ஆ,
சரி மகேஷ் விட்டுட்டு சாப்பிட மனசு வரல. நம்ம tea குடிச்சிட்டு போயிட்டு அப்புறம் அவர்கிட்ட போய் என்ன சொல்றான், நாங்க டீயே குடிக்கல மச்சான், ரொம்ப நேரமா கடையை தேடுவேன்னு சொல்லி அவரை வச்சு இன்னொரு tea அடிச்சிடறான்.
அவர் தனியா அங்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காப்ல. ஆ, ஆ, இன்னொரு tea அடிக்கிறோம் பிளான்.
அதான் நம்ம பிளான். அப்போ வரும்போது அந்த கடை நம்ம போட்டிடுவோம்.
ம்.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு. ooty பக்கம் வந்தீங்கன்னா tea கடையில tea சாப்பிடுங்க.
இந்த கடையில tea கடையில tea சாப்பிடுங்க.
7 மணிக்கு மேல எந்திரிச்சு வாங்க.
தேன் சுவை மாதிரி இருக்கு. 7 மணிக்கு மேல வாங்க,
எங்களை மாதிரி அவசரப்பட்டு 4 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு இழுத்துட்டு சுத்தாதீங்க.
குளிச்சு விட்டு சரிங்க.
டீக்கு ரொம்ப சிரமப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு மேல ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம்.
சிரமம்.
சியர்ஸ்.
நீங்களும் tea குடிங்க.